10வது சர்வதேச balloon திருவிழா பொள்ளாச்சியில் துவங்கியது. பல்வேறு நாடுகளை சேர்ந்த 8 பலூன்கள் வானில் பறக்கவிடப்பட்டது. தமிழக சுற்றுலாத்துறை மற்றும் தனியார் இணைந்து சுற்றுலா தளங்களை மேம்படுத்த கடந்த 9 ஆண்டுகளாக பொள்ளாச்சியில் balloon திருவிழா நடத்தி வருகின்றனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொள்ளாச்சியில் இன்று துவங்கி 3 நாட்களுக்கு நடக்கும் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். பிரான்ஸ், பிரேசில், வியட்நாம் உள்ளிட்ட 8 நாடுகளில் இருந்து வரவழைக்கப்பட்ட பலூன்கள் ஆச்சிபட்டியில் இருந்து வெப்ப காற்று நிரப்பி வானில் பறக்காவிடப்பட்டது. இந்த திருவிழாவில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை பலூன், யானை, புலி, கரடி உள்ளிட்ட வடிவங்களில் கொண்டு வரப்பட்ட பல வண்ண பலூன்கள் வானில் பறந்தத்தை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்தனர். காலை நேரம் பறக்கும் இந்த பலூன் 3000 அடி உயரம் வரையிலும் 50 கிலோமீட்டர் தூரம் வரை பறந்து சென்று தரை இறங்கும். மாலை நேரத்தில் 5 அடி உயரத்தில் மட்டும் பறக்கவிடப்படும் இந்த பலூனில் பயணிக்க சுற்றுலா பயணிகளுக்கு 2000 ரூபாய் வரை கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பார்வையாளர்களுக்கு ஒரு நபருக்கு 200 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.